ஏ ஹாய். ஸோ ஹாய் ஷா,
ஹாய்டா.
என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
சும்மா மாட்டுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா மாடு வந்து பாய்ச்சலுக்கு வராது.
ம் ம்
ஒரு ஒரு கனெக்டு, பாய்ச்சல்னா முட்டுறதுக்கு அந்த மாதிரி வந்து வராது. ஒரு கனெக்டுக்காக இந்த மாதிரி பண்ணுறது தான்.
ஓ, அப்போது மாட்டுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணோன்னா அது வந்து நம்மளை ஃப்ரெண்ட் ஆகிடும், முட்டை வராதுன்னு சொல்கிறாங்க.
மாட்டோட பழகுறது தான். ம்.
ஸோ இப்போ நம்ம ஒரு மாட்டுக்கு பண்ணலாம். இதான் அந்த மாடு. இல்லை இல்லை, சும்மா நான் வந்து ஃபன்னியாக ட்ரை பண்ணேன், சாரி. சரி ஓகே. இப்போ வந்து நாங்கள் ஏர்லி மார்னிங்கில் ஒரு 8 o'clock 8:30 இருக்கும். ஸோ மாட்டெல்லாம் வந்து
காலை மிதிச்சா அது கொஞ்சம் தள்ளி நின்று காலை மிதிக்கும்.
பார்த்துட்ருக்கோம். காலை மெரிச்சிருச்சுன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான், தாங்க மாட்டேன்.
எனக்கு வந்து மாடு ரொம்ப ரொம்ப புதுசு. இவங்க சின்ன வயசுலேருந்து மாடு எல்லாம் பார்த்து,
தள்ளி தள்ளி கேமரா கிட்ட இருக்க போல. தள்ளி பிடிச்சிக்கோ.
ஓகே, மாடெல்லாம் பார்த்து,
உன் முகத்திட்ட இருந்து தள்ளி பிடிச்சிக்கோடா.
ஓகே, மாடெல்லாம் பார்த்து வளர்ந்துருக்காங்க. சரி, நம்மக்கிட்ட வந்து எத்தனை மாடு இருக்குது?
நம்மக்கிட்ட 2 மாடு இருக்கு. 2.
உங்களை சேர்த்தீங்களா இல்லையா?
என்ன சேர்த்துல
சேர்த்துல 2 மாடு ஒரு கன்றுக்குட்டி.
ஒரு கன்று.
சரி, நான் வந்து மாட்டுக்கு பேர் வச்சுருக்கேன். அது என்ன பேருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம். இந்த மாட்டு பேர் என்ன தெரியுமா தெரியாதா?
கௌரியா,
தப்பு. இவன் பேர் வந்து மீனாட்சி.
மீனாட்சி.
இவ பேர். அங்கே ஒரு மாடு இருக்குது, அதுக்கிட்ட போகலாம். அதுக்கு முன்னாடி மீனாட்சி. மீனாட்சி வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டாக பண்ணுறான்.
இவர் எப்படி செல்லம் கொஞ்சம் போறேன்,
உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அப்படியே விட்டா தூங்கிடும் போல இல்லை, அப்படியே தூங்கிடுவாங்க போல.
அப்படியே அப்படியே உரசிட்டே.
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இதாக இருக்குது. பாலெல்லாம் கறந்துட்டு டயர்டில் சாப்பிட்டு டயர்டும் இருக்குது, சாப்பிட்டுருச்சு நல்லா. இப்போ வந்து தூங்க வச்சிட்ருக்கோம். அடுத்த மாட்டுக்கு போகலாமா?
அடுத்த மாடு கொஞ்சம் மிரளும்.
ஆமாம், அவங்க கொஞ்சம் ரொம்ப கோவமான ஒரு டைப்பாக இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்த மாட்டுக்கு போகிறேன்னு சொல்லும் போதே
போதும், ஒரு வேற இடத்துக்கு வாடா, ஒரே இடத்துல போட்டு பண்ணிட்டு இருக்காது.
இன்னொரு மாடுன்னு சொல்கிறப்பவே கொஞ்சம் கோவம் வருது. இன்னொரு மாடு வந்துட்டு இதுதான். இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம காட்டலாம். இது பேர் வந்து இவன் பேர், சரி இவ பேர் வந்து கௌரி. ஓகேவா? கண்டுக்குட்டி தான் அங்கே இருக்கா பாருங்க. அவளோட பேர் வந்து வள்ளி. ஸோ 3 கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதான், விளாக் முடிஞ்சிருச்சு.
சும்மா
மாடு மேய்க்கணும், பால்.
இவங்க வந்து இந்த வீடியோக்கு வந்து இது இல்லை, ஆக்சுவலி இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இவங்களை வந்து கலாய்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான். But okay okay, bye bye சொல்லுங்க
Bye bye bye.
Meenakshi, பாய் சொல்லு. அப்படியே திரும்பி ஒரு முட்டுச்சுன்னா அவ்வளோதான். ஓகே பாய்.
சரி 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 சரி, போகலாம்.